ஆமாங்க, இந்த கட்டில் ஆடினா அப்படிதான் சத்தம் கேட்கும்.
இது வேறயா?
ம். போன தடவை வந்தப்பவே அப்பா கிட்ட சரி பண்ணி வைங்கன்னு சொன்னேன். அவங்க சரி பண்ணல போல இருக்கு.
ம்.
ஏங்க, நாம ரெண்டு பேரும் இங்க சந்தோஷமா வந்து தங்கணும்னு நான் எத்தனை நாள் நினைச்சிருக்கேன் தெரியுமா? என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மாவை நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனது, அவளும் உங்க மேல பாசமா இருக்கிறது, நீங்களும் அவங்க மேல பாசமா இருக்கிறது, இதெல்லாம் எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா? ஏங்க கொஞ்சம் இந்த பக்கம் பார்த்து படுக்கலாம்ல?
ஐயோ,
அம்மாடி முல்ல, நாளைக்கு ஆசாரியை கூப்பிட்டு கட்டில ரிப்பேர் பண்ண சொல்லிடுறேன்.
சத்தம் அங்கே வரைக்கும் கேட்குமா?
ஏங்க
அசிங்கமாயிடுச்சு. அவ்வளோ தூரம் சத்தம் கேட்குதா?
கேட்டதாலதான் அப்பா சொல்றா.
இந்தா சிரிக்காத. இதை முதல்ல சொல்லியிருக்கணும்ல. இப்படி சத்தம் போடுது, என்ன நினச்சிருப்பாங்க?
ஏங்க ஆடாம படுத்தா சத்தம் கேட்காதுங்க.
அப்படியா? நீ ஆடாம படுத்து தூங்கு, நான் இங்கேயே படுத்துக்கிறேன்.
தரையில படுக்கிறதுக்கு ஒரு சாக்கு.
இந்தா தான் சத்தம் கேட்குதுல்ல.
ஏங்க நீங்க வேணா மேல வந்து படுத்துக்கோங்க, நான் கீழே படுத்துக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ தூங்கு.
சில்லேனா ஒரு மழை துளி என்னை நனைக்குதே பெண்ணே, சிறகுகள் யார் கொடுத்தது நெஞ்சம் பறக்குதே முன்னே.
jeeva, jeeva,
ம்.
ஒரு நிமிஷம் பாட்டு ஆஃப் பண்ணு.
ஏன்
ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ண. நான் ஏதோ யோசிக்கிறேன்னு தெரியுதுல்ல jeeva?
யோசிக்கிறேன்னு இல்லடி, ரொம்ப சீரியஸா யோசிக்கிறேன்னு நல்லாவே தெரியுது.
என்னன்னு கேட்க மாட்டியா?
எதுக்கு
எதுக்குன்னா புரியல.
இதெல்லாம் கண்டுக்காம அப்படியே விட்டாத்தேன் நைட்டு தூங்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கியேன் தூக்கம் போயிடாது.
ஓஹோ, நான் கவலையா இருக்கிறத பத்தி உனக்கு கவலை இல்ல. உனக்கு ஓ தூக்கம் தான் முக்கியம்.
வா வான்னு சண்டை கூப்பிடாதடி.
நான் எதுவும் உன்கிட்ட பேசிடக்கூடாது, உடனே நான் உன்னை சண்டைக்கு கூப்பிடுறேன்னு சொல்லிடுவியே.
லேட் ஆகுது, நீ படுத்து தூங்கு.
எல்லாம் எனக்கு தெரியும், போ.
என்ன மீனா, கோவமா இருக்கியா?
டேய், இந்த வீட்ல அநியாயம் நடக்குதுடா.
ம், அப்படியா? இந்த உலகத்திலேயே இத சொல்ற ஒரே ஆள் நீதான்.
உங்க அண்ணனும் அண்ணியும் உன் மேல பாசமா இருக்காங்க நீ தான் நினைச்சிட்டு இருக்க jeeva. ஆனா அவங்க பாசமாவே இல்ல, அதுதான் உண்மை.
ஆமாடி, டெய்லி ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சிட்டே இரு. அவங்க பாசமா இல்லைன்னா இல்லை இல்லை, நீ படுத்து தூங்கு.
என்னடா இவ்ளோ சாதாரணமா சொல்ற? உனக்கு அதிர்ச்சியாவே இல்லையா?
உண்மையா இருந்தா தானே அதிர்ச்சி ஆகணும். அதே உண்மை இல்லையே.
கதிரும் முல்லையும் நைட்டு வீட்டுக்கு வரல பாத்தியா?
வந்தா தானே பார்க்க முடியும், வரலன்னா எப்படி பார்க்கறது?
போடா, நீயும் உன்னோட மொக்க காமெடியும்.
என்னடி இப்படி பண்ற?
இங்க பாரு jeeva, இங்க இருந்து கதிரும் முல்லையும் கிளம்பும் போது சும்மா பாத்துட்டு வரோம் தானே போனாங்க. ஆனா முல்லையும் அங்கேயே தங்கிட்டு கூடவே கதிரையும் தங்க வச்சுட்டாங்க பாத்தல.
இது ஒரு விஷயமாடி, இதுல உனக்கு என்னடி பிரச்சனை?
ஏய், நான் இதே மாதிரி எங்க வீட்டுக்கு போயிட்டு அங்க தங்குனா இவங்க சும்மா விடுவாங்களா? இல்ல நீதான் என் கூட தங்கிடுவியா?
அன்னைக்கு என்ன 2 நாள் தங்க வைக்கிறேன்னு கூட்டிட்டு போய் ஒரு வாரம் தங்க வச்சிங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்?
எங்க வீட்ல நாம தங்கறதுக்கு நான் உன்கிட்ட கெஞ்சி உங்க அண்ணா அண்ணிக்கிட்ட பர்மிஷன் வாங்கி ரொம்ப ஓவரா பில்டப் பண்ணீங்கல்ல. இப்ப கதிரு ஜஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணி நான் வரல இங்க தங்க போறேன்னு சொல்றாரு. இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியல jeeva.
கஷ்டமுடி. இதுல உனக்கு என்னடி பிரச்சனை?
டேய், நீ ஏன்டா எல்லாரும் மாதிரி இருக்க மாட்டேங்கிற? அவங்கவங்களாம் அவங்கவங்க வைஃப், வீடு, மாமனார் மாமியார்னு அக்கறையா தானே இருக்காங்க. ஆனா நீ எங்க வீட்டு மேல பாசமாவும் இல்ல அக்கறையாவும் இல்ல. அதுதான் பெரிய விஷயமே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லடி.
அப்படிதான்டா. இன்னொன்னு சொல்றேன் கேளு.
ம்
காலையில Kathir இங்க இருந்து கிளம்பும் போது உங்க அண்ணன் வேற ஏதோ கடை செலவுக்கு பணம் கொடுத்து யாருக்கோ கொடுக்க சொல்லிருக்காரு.
ம்
ஆனா அத கொண்டு போய் கதிரு முல்லையோட வீட்டுக்கு செலவு பண்ணிருக்காரு. இதெல்லாம் உனக்கு தெரியுமா?
இதை தெரிஞ்சு நான் என்னடி செய்ய போறேன்?
பாத்தியா பாத்தியா எப்படி பேசுற பாரு. இதே மாதிரி கடை செலவுக்கு கொடுக்கற பணத்தை நீ எங்க வீட்டுக்கு செலவு பண்ணுவியா? அப்படியே பண்ணாலும் உங்க அண்ணனும் அண்ணியும் தான் சும்மா விட்டுருவாங்களா?
Kathir பணத்தை எடுத்துட்டு போய் முல்லை வீட்டுக்கு செலவு பண்ணிட்டு அதை நான் செலவு பண்ணிட்டேன்னு உங்க அண்ணனுக்கு போன் பண்ணி சொல்றாரு. உங்க அண்ணனும் அதை கேட்டுட்டு என்னடா இத போய் என்கிட்ட சொல்றான் பாருன்னு உங்க அண்ணிக்கிட்ட சொல்லி சிரிச்சிட்டு இருக்காரு. இதே நீ பண்ணிருந்தா இந்த சீன் உங்க வீட்டுல நடந்திருக்குமா?
ஏன்டி இப்படி கம்பேர் பண்ணி உசுரை வாங்குற? நான் செலவு பண்ணி தான் அண்ணன் ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டார்.
ஆமா ஆமா, எனக்காக ஒரு குண்டூசி வாங்குறது கூட கணக்கு பாக்குற வீடாச்சே இது, எனக்கு தெரியாது.
Kathir அங்கே தங்கறதும் நான் உன் வீட்டில் தங்கறதும் ஒன்றும் இல்லை. அது எங்கள் தாய் மாமா வீடு. சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இடம்தான். அங்கே போனால் எங்களுக்கு புதுசாகவே இருக்காது. ஆனால் உன் வீட்டு நிலைமை எனக்கு அப்படி இல்லையே. அதுவும் இல்லாமல் முருகன் மாமா இப்போ கஷ்டத்தில் இருக்கார். அதனால் அவருக்கு உதவி தேவைப்பட்டிருக்கும். Kathir அவருக்கு உதவி செஞ்சிருப்பியான். உங்கள் அப்பா தான் இந்த ஊருக்கே உதவி செய்கிற நிலமையில இருக்காரு. அவருக்கு நாம ஏன் செய்யணும்?
உன்னெல்லாம் உன்னை எப்படி.
ஏய் என்னடி?
டேய் டேய் பாப்பா துள்ளுதுடா, அப்படி இப்படின்னு மூவ் பண்ணுது, ஒரே ஜம்ப் தான். டேய் முழுசா திரும்பி படுக்குதோ? டேய் ரொம்ப நல்லா இருந்துச்சுடா, சூப்பரா இருந்துச்சு. பாரு உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சு. எனக்குள்ள இன்னொரு பாப்பா, என் பாப்பா உள்ளுக்குள்ள புரண்டெல்லாம் படுக்குதுடா.
நான் என்னதான் தலைகீழா நின்னாலும் என்னால் உணரவே முடியாத ஒரு ஃபீல் மீனா இது.
ஐயோ.
எம்புட்டு அழகா இருக்கும். இந்த சந்தோஷத்தையெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாமல் கண்டதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கியே. அழகா இருக்கடி, அப்படியே இரு.
குட்டி பாப்பா, அச்சோ புரண்டு படுக்கிறீங்களா?
மீனா, இங்க பாரு, நம்ம கடைய பத்தி வந்திருக்கு.
திரும்பவும் வந்திருக்கா?
ஆடா நீ வேறப்பா, திரும்பவெல்லாம் வரல, பழைய செய்தியவே திரும்ப திரும்ப படிச்சுக்கிருக்க.
எத்தனை தடவை பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கு மாமா.
நான் கூட புதுசா எழுதிருக்காங்களேன்னு பார்த்தேன். அப்பா அம்மா
வாங்க.
மீனா, ஐயோ மீனா, என்ன இது?
வாங்க வாங்க.
பாத்து மெதுவா.
வாங்க வாங்க.
ம்.
வணக்கங்க.
வாங்க வாங்க.
இந்தாங்க.
எப்பவுமே இப்படிதான் பட்டு பட்டுன்னு எந்திரிச்சிட்டே இருப்பா.
அது ஏம்மா கீழே உட்காரணும்? சேர்ல உட்கார வேண்டியதானே?
அப்படியே பழகிடுச்சுப்பா.
ஏன் நிற்கிறீங்க? உட்காருங்க, வாங்க.
உட்காருங்க.
மீனா உட்காருமா.
ம்.
ஏம்மா, அப்பா வேணா உனக்கு புது குஷன் சோபா ஆர்டர் பண்ணி அனுப்பட்டுமா?
என்னங்க இந்த வீட்ல உட்காரதுக்கு சேரா இல்ல, சோஃபா ஆர்டர் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இங்க ஐயனார் கோவில் வரைக்கும் வந்தோம். அப்படியே உங்களெல்லாம் பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
பேப்பர்ல நம்ம கடை நியூஸ் வந்திருக்கு.
பாண்டியன் ஸ்டோர்ஸ் பத்தி தான்.
அப்படியா?
ம்.
பார்த்தாச்சு பார்த்தாச்சு, நேற்றே பேப்பரில் பார்த்துட்டேன்.
நீங்கள் கேட்டீங்களே இதே லாபம் பார்க்குற நேரமாண்டு. இப்போ பார்த்தீங்களா, நீங்கள் கேட்ட கேள்விக்கு அந்த பேப்பரில் வந்த நியூஸ் தான் பதில். எங்களை பற்றி எவ்வளோ சந்தோஷமாக எவ்வளோ நல்லபடியாக பேசியிருக்காங்கன்னு பாருங்கள்.
இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு நல்லா தான் இருக்கும். அவங்களுக்கு என்ன, பொருளெல்லாம் சும்மா கொடுத்தா கூட வாங்கிட்டு ஈன்னு பல்ல காமிச்சிட்டு தான் போவாங்க. நஷ்டம் நமக்கு இல்லை.
வாழ்க்கை முழுக்க லாப நஷ்ட கணக்கு பார்த்துக்கே வாழ முடியாதுல்ல.
மீனா, jeeva எங்க?
உள்ளதான்.
jeeva, jeeva.
வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள்?
ஆ நல்லா இருக்கேங்க. நாங்க இப்போ ஐயனார் கோயில் போயிட்டு வந்தோம். அப்படியே உங்களெல்லாம் பார்த்துட்டு போலான்னு வந்தோம். நீங்க உட்காருங்க மாப்ள.
ம்.
சரி, டிஃபன் சாப்பிட்டுட்டு தான் போகணும். நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ
ஏன்னா என்ன கேட்டுக்கே இருக்கவ, போய் எடுத்துகிட்டு வா சாப்பிட்டோம்.
சரி,
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க. நான் எல்லாம் வீட்ல பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்கேன். அதுவும் ஸ்வேதா வேற வெயிட் பண்றா. போயிட்டு அவ கூட தான் சாப்பிடணும்.
எப்போ வந்தாலும் இப்படியே சொல்றீங்க.
அதனால என்னம்மா, பரவாயில்ல.
சரி இருங்க, நான் டீ எடுத்துட்டு வரேன்.
ம். மீனாக்கு செக்கப் போக வேண்டாமா? ஒரு மாசம் முடிஞ்சு போச்சே.
ஏங்களே, போன தடவை நம்ம தானே வந்து கூப்பிட்டு போனோம்.
ஆமா, செக்கப் போக வேண்டிய நேரம்தான்.
அப்போ கூப்பிட்டு போக வேணாமா?
இப்போ இருக்க சூழ்நிலையில் ஹாஸ்பிட்டலுக்கு போகவே பயமாக இருக்கே.
அதுக்காக கூட்டிட்டு போகாம இருக்க முடியாதுல்ல.
கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும், அது ரொம்ப முக்கியம் இல்லை.
எப்பவும் பாக்குற டாக்டர் ஊர்ல இல்ல, அவங்க வரட்டுமேனு தான்.
ஆமாம், 2 நாளைக்கு முன்னாடி கூட அண்ணி ஃபோன் பண்ணி கேட்டாங்க. இல்லை அண்ணி?
ஆமாடா,
அப்போ மாத்திரை மருந்தெல்லாம்?
இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிற மாத்திரையை அப்படியே தொடர்ந்து சாப்பிட சொல்லிருக்காங்க.
ம்.
டாக்டர் எப்போ வர்றாங்களா?
அடுத்த வாரம் வரதா சொல்லிருக்காங்க.
ஊரில் வேறு டாக்டரே இல்லையா? இந்த ஒரு டாக்டருக்காக ஏன் காத்துக்கிட்டு இருக்கணும்?
அப்படியெல்லாம் கிடையாது. அந்த அம்மா கைராசியான டாக்டரு, அதனால தான்.
அதுவும் இல்லாம நாங்க ஆரம்பத்துல இருந்து அங்கதான் பாத்துட்டு இருக்கோம்.
அதெல்லாம் சரிதான். இப்போதான் அந்த டாக்டர் ஊரில் இல்லைன்னு சொல்கிறீங்களே, வேறு டாக்டரை போய் பார்த்தா என்னவா?
அதான் அடுத்த வாரம் பார்க்கலான்னு சொல்லிருக்காங்கல்ல.
டெலிவரி அப்பவும் இந்த அம்மா ஊரில் இல்லைன்னா அப்பையும் தாமதம் மட்டும் தான் இருப்பீங்களா?
அதுவும் இதுவும் ஒன்றும் இல்லை.
அன்னைக்கே சொன்னேன், காரைக்குடியில் பெரிய ஆஸ்பத்திரியில் போய் பார்க்கலான்னு. அங்கே இருக்கிறது நம்ம டாக்டரு, நம்ம இஷ்டத்துக்கு போய் பார்க்கலாம். ஒரு டாக்டர் இல்லைன்னா இன்னொரு டாக்டரை பார்க்கலாம். இப்படிலாம் பொட்டி கடையாட்டம் கிளினிக் வச்சிருக்கவங்கள போய் பார்த்தா அவங்க வர்ற வரைக்கும் இப்படி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும்.
டெலிவரிக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி சரி, இப்போ செக்கப் தானே, இதுக்கு போய் அந்த பிள்ளை அங்கிட்டு இங்கிட்டு அலைய வச்சுக்கிருக்க முடியுமா?
நான் வேற டாக்டர் கிட்ட பேசிட்டேன். ஒரு பிரச்சனையும் இல்ல. ஒரு வாரம் தள்ளி பாத்துக்கலாம், மாத்திரையை கண்டினியூ பண்ணதான் சொல்லிருக்காங்க. நாம என்ன செய்ய முடியும்?
அது வந்துமா
ஒரு வாரம் தானுங்க, பாத்துக்கலாம். நீங்க போகும்போது சொல்லுங்க, நானும் கூட வரேன்.
சரி, நான் உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன்.
ஆ அக்கா. ஆ சரிங்கக்கா, சொல்லிடுறேன். காலையில கூப்பிடுறேன்க்கா. ஆ அக்கா தாங்க.
ம், தெரியுது.
ஏங்க என்னாச்சு?
சத்தம்தான்.
ஆசாரி வருவான்னு சொன்னா வரவே இல்லை.
பரவாயில்ல. இது என்ன பாய்?
உங்களுக்கு தாங்க.
ம்,
இனிமே நீங்க பெட்ஷீட்லாம் விரிச்சு படுக்க வேண்டாம். ம்,
நேற்று கேட்டதுக்கு இல்லைன்ன.
இன்னைக்கு வாங்கணும்.
அப்போ பாய் கிடைச்சது, ஆசாரி கிடைக்கல இல்லை?
நாளைக்கு ஆசாரி வந்துருவா.
அது சரி, அவங்களுக்கு மாத்திரை கொடுத்துட்டியா?
எவங்களுக்கு?
அதான் உங்கள் அம்மாக்கு.
ஆத்தைக்குன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் சொல்லுவேன்.
நீ என்னத்த சொல்கிறது, நானே போய் கேட்டுக்கிறேன்.
ஏங்க எல்லாம் கொடுத்தாச்சு.
ஆ,
கோவத்தை பாரு எப்ப பார்த்தாலும்.
இங்கே பாரு, மாத்திரையெல்லாம் கரெக்டாக தவறாமல் கொடுக்கணும், புரியுதா?
ஏன் ரொம்ப அக்கறையா இருந்தா நீங்களே கொடுத்துருக்கலாம்ல.
நான் மாட்டேன்னு நான் சொல்கிறேன். உங்கள் அம்மாவாக இருந்தா என்ன, எனக்கும் அம்மா மாதிரி தானே.
நோட் பண்ணிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறேன். நீங்க இப்படி சிரிச்சுக்கிட்டே கோவப்படாம எங்க வீட்டுல இருக்கிறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ம்.
ஏய், எனக்கு ஒன்று போதும், நீ வச்சுக்க.
ம். எனக்கு போதாதுங்க.
உனக்கா? ஏ
என்ன அப்படி பாக்குறிய? நானும் இன்னைக்கு பாயில தான் தூங்க போறேன்.
ஏய், பேசாம மேலே படு.
ஏங்க, நான் இன்னைக்கு இங்க தான் தூங்க போறேன். தள்ளுங்க.
அப்படியெல்லாம் பார்க்காத,
அப்படிதான் பாப்பேன்.
ஒரு மாதிரி இருக்குல்ல.
எப்படி இருக்கு?
ஆ இருக்கு.
ஏங்க இப்படி படுங்க. எங்க அம்மா எவ்வளவு சந்தோஷமா இருக்கா தெரியுமா? ஏதோ என்னை கொண்டு போய் முள்ளுக்காட்டுல இறக்கி விட்ட மாதிரி இத்தனை நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தா. இப்பதான் உங்க அருமை புரிஞ்சிருக்கு. என் மருமக மாதிரி வருமா, என் மருமக மாதிரி வருமான்னு ஒரே பீத்தல் தான். ஏங்க, எனக்கே அப்படிதாங்க தோணுது.
என்ன தோணுது?
என்ன இருந்தாலும் உங்களை மாதிரி வருமான்னு தோணுது.
தைலம் இங்கே தானே வச்சேன், எடுத்தீங்களா?
நான் எடுக்கலையேம்மா.
இங்கே வச்சது எங்கே போகும்?
எங்கேயாவது வச்சுட்டு எங்கேயாவது தேடிட்டு இருப்ப நீ.
ஏங்க, அவ ரெண்டு பேரும் ஏதோ பேசுறா, விடுங்க. நீங்க தாடி இல்லாம எப்படி இருப்பிய?
எப்படி இருப்பேன்னா?
ஒரு வாட்டி எனக்காக தாடி எடுக்கிறீங்களா?
ஏ எடுக்கிறாங்க.
எப்படி இருப்பியன்னு பாக்கணுங்க.
ஏன் தாடி நல்லா இல்லையா?
சூப்பரா இருக்கு.
அப்புறம் ஏன்?
இல்ல, பக்கத்து வீட்டுல ரெண்டு பேர் இருக்காளுங்க. நானும் பார்த்துட்டே இருக்கேன். நீங்க போகும்போதும் வரும்போதும் உங்களையே பார்த்துட்டு இருக்காளுங்க. கேட்டா உங்க தாடி நல்லா இருக்காம்.
இது புது கதையா இருக்கே, யார் அவங்க?
ஏங்க, நான் யாருன்னுலாம் சொல்ல மாட்டேன்.
ஏ சும்மா சொல்ல.
எதுக்கா?
இல்லை நானும் பார்ப்பேன்ல, அதான்.
கொன்றுவேன்.
இப்போ தைலம் கிடைக்கலன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும் சொல்லிட்டேன்.
உடம்புக்கு முடியலன்னாலும் கோவத்தில் ஒன்றும் குறைச்சலே இல்லை.
எங்கே வச்சேன்னு எனக்கு தெரியாதா? நீங்கள் தான் எடுத்திருப்பீங்க.
ஷோ, எங்க அம்மாவோட
ஏ என்னன்னு போய் கேட்டுட்டு வா.
தைலம் தாங்க தேடிக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ இந்த பொண்ணுங்க யாருன்னு சொல்லிட்டு.
இருங்க, நான் அதை வரேன். கொன்றுவேன். ஆளை பாரு.
ம். சரிம்மா. ம். இல்ல இல்ல, இங்கதான் இப்படி சொல்றாங்களே. ம். ம். சரி சரி, எனக்கு புரியுது புரியுது. நான் என்ன பண்றது? ம். வேணாம் வேணாம், நீங்க இரு. சரிம்மா புரியுது. சரி விடு, நான் நாளைக்கு பகல்ல கூப்பிடுறேன். ஆ, வச்சிடுறேன். அம்மா
ம், தெரிஞ்சது.
செக்கப் போகாம இருக்கேன்ல, அதை பத்தி வருத்தப்படுறாங்க.
நம்ம தான் டாக்டர்கிட்ட ஃபோன் பேசிட்டோம்ல, அவங்க தான் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, வந்ததுக்கப்புறம் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
டேய், அவங்க டாக்டர், அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. இவங்க என் அம்மா, என்னை பத்தி கவலைப்பட மாட்டாங்களா?
இப்போ ஏதாவது பிரச்சனைனா வேறு டாக்டரை பார்க்கலாம். இது ரெகுலர் செக்கப் தானே மீனா? மாத்திரையும் போட்டுட்ருக்க, டாக்டர்கிட்டையும் பேசிட்டு தான் இருக்கோம். 4 நாள் லேட்டாக பார்த்தா என்ன?
ம். உனக்கு என்ன, நீ உங்க வீட்டுல சொல்றது தானே சொல்லுவ?
ஏன் அவங்க சரியாக தானே சொல்கிறாங்க? அதுவும் இல்லாமல் உங்கள் அப்பா வந்து கேட்குற வரைக்கும் இது ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு. சரி, நீ அதே யோசிக்காத. இன்னும் 2 நாள் தான். அப்பவும் நம்ம டாக்டர் வரலைன்னா வேறு டாக்டரை பார்ப்போம், சரியா?
இன்னும் 2 நாள், ஆல்ரெடி 2 வாரம் போயிடுச்சு.
எதை பற்றியும் யோசிக்காத, ஒன்றும் ஆகாது. நிம்மதியாக தூங்கு. ம்.
குழந்தை அசைவே இல்லாத மாதிரி தெரியுது. குழந்தைக்கு ஏதாவது ஆயிருக்குமோ?